ஓம் நம சிவாய. வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலராள் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. அரண்நாமம் ஆயிரத்தில் சிவபெருமான போற்றுதற்குரியவர் அப்படின்னு புகழ்ந்தது. நிஜமாவே ஒருத்தரை போ பாராட்டணும் போற்றணும் அப்படின்னா இறைவனை தவிர வேறு யாரும் இருக்க முடியும்? அப்படி போற்றுதற்குரியவராக இருக்கார். அடுத்த தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஓராவது திருநாமம் சொல்கிறது ஓம் ஹஸ்தீஸ்வராய நமஹா அப்படின்னு இருக்கு. இதோட பொருள் என்ன அப்படின்னா, காளஹஸ்தீஸ்வரர் எனும் வாயுலிங்க ஸ்வரூபி அப்படின்னு. அதாவது பஞ்சபூதம் பஞ்சபூதம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? ஆகாயம், நிலம், நீர், நெருப்பு, காற்று, இப்படி இருக்கக்கூடிய பஞ்சபூதங்களும் ஐம்பெரும் பூதங்களும் அந்த சிவபெருமான் தான். அவர்தான். ஏன்னா இந்த உலகம் எந்த எந்த உலகமாக இருக்கட்டும் எல்லாம் இந்த பஞ்சபூதங்களுக்குள்ள அதனால் ஆக்கப்பட்டது தான், அதனோட சேர்க்கையினால் ஆக்கப்பட்டது தான். அப்படி இருக்கிறதுனால இந்த பஞ்சபூதங்களாக இருக்கிற அப்படின்னு சொல்லியிருக்கு. பல இடங்களில் பல ஆகாயமாக இருக்கிற, நீராக இருக்கிற எல்லாம் சொல்லியிருக்கு. இங்கே வாயுலிங்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய காளஹஸ்தியில் எழுந்திருக்கிற அவருக்கு பேர். அதனால் ஹஸ்தீஸ்வரர் அப்படின்னு சிறப்பாக சொல்கிறது. இதில் காளஹஸ்தீஸ்வரர் அப்படின்னா நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சது ஆந்திர பிரதேசத்தில் இருக்கிற காளஹஸ்தி தான். ஆனால் இந்த ஒரு இடத்துல மட்டும் இல்லை, இன்னும் சில திருத்தலங்கள்லாமும் காளஹஸ்தீஸ்வரர் அப்படிங்கிற திருநாமத்தோட எழுந்தருளிக்க சிவபெருமான். இது எப்படி வந்தது அப்படிங்கிறதே நமக்கு புராண கதை சொல்கிறது. ஒரு சமயம் வாயுக்கும் ஆதிசேஷனுக்கும் போட்டி, பலப்பரீட்சை. நான் பலசாலியா நீ பலசாலியா அப்படின்னு இவா ரெண்டு பேருக்குள்ளே போட்டி வந்தது. உடனே போட்டியில் இவாளே என்ன பண்ணால், யார் பலசாலின்னு அதை நிரூபிக்கணுமே, அதனால் மேருமலையை ஆதிசேஷன் போய் சுத்தின்றார். நன்னா எருக்கி சுத்திண்டு வாயுட்ட சொன்னார், உனக்கு சக்தி இருந்ததுன்னா என்னோட இந்த நான் சுற்றி பிடிச்சின்னு இருக்கேன் இல்லையா, இதுலேருந்து விடுவிச்சு இந்த மலையை உன்னால் நகர்த்த முடியுமா பார்க்கலாம் அப்படின்னு. சரி அப்படின்னு போட்டி ஆரம்பிச்சது. இது ஆதிசேஷன் மேருமலையை எருக்கி நன்னா சுத்தின்றாச்சு. இப்போ வாயு தன்னோட முழு பலத்தையும் உபயோகித்து இந்த மலையை எப்படியானு பேத்தணும் அப்படின்னு முயற்சி பண்ணுறா.
அப்படி பல பரீட்சை நடந்துன்னு இருக்கிறதே இந்த வாயு மோதி மோதி இந்த மலையிலேருந்து என்னாச்சுன்னா அந்த மேருமலையிலேருந்து மூணு சிகரம் அப்படியே பறந்து போய் மூணு இடத்துல விழுந்தது. அப்படி மூணு இடத்துல விழுந்த அந்த மூணு சிகரம், அதில் ஒன்று தான் காளஹஸ்தி மலை, இன்னொன்று திருச்சியில் இருக்கக்கூடிய மலைக்கோட்டை, மலைக்கோட்டைங்கன்னு அது அதுக்கு பேர் திருஷீரபுரம். திருஷீரபுரம் திருஷீரபுரம் அப்படிங்கிறது தான் திருச்சிராப்பள்ளியாக எடுத்து. இப்படி திருச்சி மலை. இன்னொன்று திருகோணமலை அப்படிங்கிறோம், இலங்கையில் இருக்கக்கூடிய திருகோணமலை. இந்த திருகோணமலை, திருச்சியில் இருக்கிற மலைக்கோட்டை, இந்த காளஹஸ்தி மலை, இது மூணுமே இந்த ஆதிசேஷனுக்கும் வாயுக்கும் நடந்த போட்டியில் வாயுவால் அப்படியே பேத்து வெளியில் தள்ளப்பட்டது தான். இந்த மூணு மலையிலையும் சிவபெருமான் எழுந்தருளினார். மூணு மலையிலையும் எழுந்திருக்கார். அப்படி இருக்கிற அந்த திருத்தலத்துக்கு தான் காளஹஸ்தி காளஹஸ்தி அப்படின்னு சொல்கிறோம். அதுலேயே தட்சிண காளஹஸ்தி அப்படின்னு, அதாவது ஒரு முக்கியமான திருத்தலம் இருக்கும். அந்த திருத்தலத்தில் அதுதான் பிராச்சீனமாக இருக்கக்கூடிய பழமையாக இருக்கக்கூடியது. அதுக்கப்புறம் அதே மாதிரி இன்னும் சிறு திருத்தலங்கள் இருந்ததுன்னா அந்த எப்பொழுதும் முன்னே இருக்கக்கூடிய திருத்தலத்துக்கு எந்த திசையில் இருக்கோ அதுக்கு ஏற்றாப்புல சொல்கிற வழக்கம். உதாரணத்துக்கு சொன்னோம் அப்படின்னா பழனி, பழனி அப்படின்னா திண்டுக்கலுக்கு பக்கத்தில் பழனி இருக்குங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இப்போ இதே பழனி ஆண்டிக்கு வேறு எங்கேயானும் ஒரு இடத்துல கோவில் இருந்ததுன்னா உடனே அந்த பழனியிலேருந்து எங்கே இருக்குன்னு பாரு அப்படின்னா அந்த திண்டுக்கலுக்கு பக்கத்தில் இருக்கிற பழனிக்கு வடக்க இருக்குது அப்படின்னா உடனே வடபழனி, நார்த்தில் இருக்கிறதுனால வடபழனி. இந்த ரெண்டுத்துக்கும் நடுப்புற அது தென்பழனி அப்படின்னா இது வடபழனி அப்படின்னா இதுக்கு நடுப்புற இன்னொரு பழனி இருந்தது முருகன் கோயில் இருந்ததுன்னா உடனே நடுப்பழனி, இப்படிலாம் வைக்கிறா இல்லையா? அதை போல் இங்கே எப்பொழுதும் ஆதியில் இருக்கிற அந்த காளஹஸ்தி வாயுலிங்கமாக இருக்கார், அது ஆந்திர பிரதேசத்தில் இருக்குது அப்படின்னா அதுக்கு தெற்க இன்னொரு காளஹஸ்தி காளஹஸ்தீஸ்வரர் இருக்கிறதுனால தட்சிண காளஹஸ்தி அப்படின்னு பேர். அப்படி தட்சிண காளஹஸ்தின்னு தஞ்சாவூருக்கு பக்கத்துலேயும் இருக்குது, கும்பகோணம் அப்படிங்கிற இடத்துலையும் இருக்குது. கும்பகோணத்தில் பெருசாக சங்கர மடம் இருக்குது, ஆதிசங்கரோட சங்கர மடம் இருக்குது. அந்த சங்கர மடத்துக்கு பக்கத்தில் அந்த மடத்து தெருல காளஹஸ்தீஸ்வரர் காளஹஸ்தீஸ்வரர் ஞானப்பிரசூனாம்பிகை அப்படின்னு. இந்த கோவிலோட புராணம்லாம் பார்த்தோன்னா ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். அந்த காளஹஸ்திக்கு என்னென்னலாம் சொல்லியிருக்கோ, என்னென்ன பெருமை சொல்லியிருக்கோ அங்கேயும் சொல்லியிருக்கு. இங்கேயும் ராகுக்கெல்லாம் பரிகார ஸ்தலமாகவும் சொல்லியிருக்கு. இந்த கோவிலுக்கு இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா, அதுக்கு இப்போ ராஜகோபுரம்லாம் இருக்குது, முன்னால் ராஜகோபுரம் இல்லாத இருந்தது, கோபுரம் இல்லாத இருந்தது. அந்த கோவில்னாலே அதுக்கு என்ன அழகு அப்படின்னார், கோபுரத்தோடு இருக்கிறது தான் கோவிலுக்கு அழகு. ஏதோ நம்ம வீடெல்லாம் இருந்தால் சாதாரணமாக இருக்கும், ராஜாவோட அரண்மனை அப்படின்னா அதுக்கேற்ற கௌரவத்தோடு தானே இருக்கணும். அது கோவில் கழகு கோட்டம் இல்லது அப்படின்னு அப்பர் பெருமான் தேவாரத்தில் சொல்கிறார். ராஜா கழகு என்னன்னு, அந்த ஊர்லேயே பெரிய வீடாக பெரிய மாளிகையாக இருக்கிறது தான் அவரை வசிக்கிற இடம் அப்படி இருக்கிறது தான் அப்படின்னா, அண்டச்சராச்சரத்துக்கும் அரசராக இருக்கக்கூடிய சர்வேஸ்வரனாக இருக்கக்கூடிய கடவுளுக்கு ஊர்லேயே எப்படி இருக்கணும், இருக்கிறதுலே அது சிறந்ததாக இதுதானே இருக்கணும். அதனால் அந்த கோவிலுக்கு கோபுரம் இல்லையே அப்படின்னு ஒரு பக்தர் ரொம்ப குறப்பட்டார். அவர் யார் அப்படின்னா சிவக்கொழுந்து சிவக்கொழுந்து அப்படின்னு ஒரு நாதஸ்வர வித்வான், ரொம்ப சிவபக்தர். அவர் தம்பி அவர் தம்பி தம்பி இந்த சிவக்கொழுந்து தம்பி என்ன பண்ண, நாதஸ்வர வித்வானாக இருந்து சிவபக்தி இருந்ததுனால தினம் காவேரியில் நீராட போவர். பக்கத்திலேயே காவேரி, காவேரியில் நீராட போயிட்டு இந்த காளஹஸ்தீர் வழிபட்டு வரத்தே இவருக்கு குறையாக இருந்தது. இவ்வளவு ஒரு உயர்ந்த க்ஷேத்திரமாக இருக்குது, திருத்தலமாக இருக்குது, இதுக்கு இந்த கோவிலுக்கு அழகான இருக்கக்கூடிய ராஜகோபுரம் இல்லையே அப்படின்னு. ஏன் அவ்வளவு விண்ணுயர அந்த கோபுரத்தை வைக்கிறா அப்படின்னா, அந்த கோவில் உள்ளுக்குள்ளே போய் நமக்கு சாமியை தரிசனம் பண்ணி அருள் பெற முடியலனாலும் போகிறத்தே வரத்தே இது கண்ணில் பட்டாலே நமக்கு ஒரு மனசில் அந்த எண்ணம் வருமோ இல்லையோ. எத்தனை பேர் பார்க்குறோம், என்ன அவசரமாக நம்ம வண்டியில் போயிருந்தாலும் என்ன பண்ணால் நடுப்புற ஏதோ ஒரு கோவில் பார்த்தோம் அப்படின்னா உடனே நம்மளை அறியாத கன்னத்தில் போட்டுக்கிறோம், ஒரு பக்தி பண்ணோம் அப்படின்னா இதான் நம்மளோட பண்பாடு, இதான் நம்மள்கிட்ட நம்ம மக்கள்கிட்ட இருக்கக்கூடிய தனித்தன்மை, சிறப்பு, அது நம்ம பாரம்பரியம் அப்படி. அதனால் இந்த சிவக்கொழுந்து என்ன பண்ணார், அப்படி எல்லாருக்கும் பக்தி பண்ணால் ஞாபகம் இல்லாதவாளுக்கும் இறை உணர்வு இல்லாதவாளுக்கும் அவரை நினைக்கணும் அப்படின்னு நினைக்கிறதுக்கு நேரம் இல்லாதவா கூட இதை பார்த்தாக்க ஒரு பக்தி வராப்புல நினைப்பு வராப்புல இருக்கிறதுக்கு அதுக்கு காரணமாக இருக்கக்கூடிய இந்த கோபுரம் இல்லாத இருக்கே, கோபுரம் இல்லாத இருக்கே, ராஜகோபுரம் இல்லாத இருக்கேன்னு ரொம்ப வருத்தப்பட்டுனா என்ன பண்ணார், இது எப்படியான ஒரு ராஜகோபுரம் கட்டணும் அப்படின்னு ஆசை. ஆனால் இவரோ ரொம்ப சாதாரண குடும்பத்தில் இருக்கக்கூடியவர், ஏழை. அதனால் என்ன பண்ணாராம், இந்த கதையெல்லாம் காஞ்சி பெரியவர் சொல்கிறார். ஏன்னா பக்கத்திலேயே தானே மடம் இருந்தது. இவர் என்ன பண்ணார், ஒரு நாளைக்கு ஒரு பித்தளை சொம்பை எடுத்துட்டார், அதில் ஒரு கயத்தை கட்டினார், கழுத்தில் மாட்டின்றார். தினம் காவேரியில் போய் காலங்கார்த்தால விடிகார்த்தால காவேரியில் குளிச்சுட்டு விபூதி ருத்ராட்சத்தை போட்டுட்டு வெள்ளை வெளையேன்னு ஒரு வேஷ்டி கட்டின்னு இருப்பான். வள்ளலார் மாதிரி இருப்பார், வள்ளலார் மாதிரி இருப்பார் அப்படின்னு பெரியவா சொல்கிறார். அந்த வேஷ்டியை கட்டின்னு இந்த கழுத்தில் சொம்ப மாட்டின்ட்டு அந்த கோவில் வாசலில் நிற்கிறான். நிற்கிறதே யார் கோவிலுக்கு வந்தாலும் சரி, அந்த தெரு வழியால் போனாலும் சரி, சிவதர்மம் சிவதர்மம் சிவகைங்கரியம் சிவகைங்கரியம் இப்படியே சொல்லின்னு இருப்பார். வேறு ஒன்றுமே சொல்ல மாட்டார். இங்கே ராஜகோபுரம் கட்டணும், இதுக்கு யாராலும் டொனேஷன் கொடுங்கோ, உதவி பண்ணுங்க, இதெல்லாம் கிடையவே கிடையாது. வெறும் சொம்ப மாட்டின்ட்டு சொம்ப வச்சுட்டு சிவதர்மம் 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 அப்படின்னா இவரோட அந்த உருவம், அவரோட அந்த நேர்மை, அவரோட அந்த பார்வையிலேயே அவரை எல்லாரையும் ஆகர்ஷிக்கும்.
நல்லவான்னா பார்த்தாலே தெரியுமே. அதனால் என்ன பண்ணுவாளாம், அவ அவ தங்களால் முடிஞ்ச காணிக்கை இந்த சொம்பில் போடுவாளாம். இப்படியே பணம் சேர்த்தார். இப்படியே திரவியம் சேர்த்து ஒரு நாளைக்கு அந்த கோவில் கட்டுறதுக்கு உண்டான திரவியம் முழுக்கலும் கிடச்சி ராஜகோபுரத்தை கட்டினார் அப்படின்னு அந்த கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய காளஹஸ்தீஸ்வரர் கோவிலோட ராஜகோபுர வரலாறு. இப்படி பெரியவா சொல்றார், ஒரு சாதாரண குடும்பத்தில் பிறந்தார், ஏழைன்னே சொல்லலாம். அப்படி இருக்கக்கூடியவரால் ஒரு பெரிய ராஜகோபுரத்தை எப்படி கட்ட முடிஞ்சதுன்னு அவரோட பக்தி, அவரோட நம்பிக்கை, அவரோட நம்பிக்கை. நாமளாக இருந்தால் என்ன பண்ணுவோம், அதெல்லாம் பெரிய காரியம் சார், நம்மளாலலாம் முடியாது சார் அப்படின்னு நாமளாவே நம்ம மேலே ஒரு நம்பிக்கை இல்லாத, தன்னம்பிக்கை இல்லாத எல்லா காரியத்தையும் பாதி காரியத்திலேருந்து நழுவிடுவோம். இதைத்தான் நீங்கள் குறிப்பால் உணர்த்துற. இப்படி ஒரு சிவக்கொழுந்து தம்பியினால் பண்ண முடிஞ்சுது அப்படின்னா அவரோட வசதியினால் பண்ணலை, அவற்றை எல்லாம் வச்சுன்னு பண்ணலை, அவருக்கு தாபம் இருந்தது, பண்ணலையே அப்படிங்கிற ஒரு குறை இருந்தது, அதை எப்படியானும் நிறைவேற்றினா தேவையில்லைங்கிற உறுதி இருந்தது, இது நடக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை இருந்தது. ஏன் அப்படின்னா எந்த ஒரு விஷயமும் நாம் நேர்மையாக அது நல்ல விதமான ஒரு தார்மீகமான விருப்பமாக இருந்தால் நிச்சயம் இறையருள் அதுக்கு உதவி செய்யத்தான் செய்யும். அந்த இறையருள்ள நடக்கத்தான் நடக்கும். ஒன்றே ஒன்றும் நாம் நினைக்கிறது நேர்மையாக இருக்கணும், நம்மள்கிட்ட கொஞ்சமானும் நேர்மை இருக்கணும், தர்மம் இருக்கணும். நம்ம அதுக்காக ஏதோ கனாபின்னா நமக்கு ஏதோ வேறு ஏதான ஆசைப்பட்டு நடக்கலை அப்படின்னா அதோ இப்போ நம்ம அதில் நம்ம ஆசைப்பட்டதில் அது ஏதோ தார்மீகமாக இல்லை, தப்புன்னு தான் அர்த்தமே வழிய, தார்மீகமான விருப்பமாக இருந்தால் ஆசையாக இருந்தால் நிச்சயம் இறையருள் அதை கூட்டித்தான் வைக்கும். இதுக்கு பல உதாரணங்கள் காமிக்கலாம், பல பேர் வாழ்க்கையை காமிக்கலாம். அதைத்தான் பெரியவர் சொல்கிறார், அந்த பக்தரோட நம்பிக்கை நம்மளால் முடியும் பண்ணணும் அப்படின்னு, அது நம்மளால் முடியும் அப்படிங்கிறத விட இது இறையருள்னால நடந்தே தீரும். இதில் இப்படி நினச்சின்னு பண்ணுறதே என்ன இன்னொரு ஒரு வசதி அப்படின்னா, நான் தான் பண்ணினேங்கிற அகம்பாவம் வராது. வேடிக்கை என்னன்னு இப்போ சொன்னதுக்கு அப்புறம், காஞ்சி பெரியவர் சொன்னதுக்கு அப்புறம் தான் அத்தனாம் பெரிய ராஜகோபுரம் ஒரு சாதாரண ஒரு ஏழையான ஒரு சிவக்கொழுந்து தம்பினால் கட்டப்பட்டதுன்னு உலகத்துக்கு தெரியும். இல்லையா அவர் தானே கல்வெட்டு போட்டு வச்சிருக்காரா, அதில் எத்தியானும் பண்ணினாரா, தன்னை பற்றி ஏதானும் யார் பண்ணினாங்கிறத காமிச்சாரா? நம்ம நாட்டில் எத்தனையோ கோவில் இருக்கே, எத்தனையோ விஷயங்கள் இருக்கே, ஏதோ ஒரு சிலத்துக்கு தான் ஏதோ கல்வெட்டுலேருந்து நாம் தெரிஞ்சுக்கிறாப்புல இருக்கக்கூடிய எத்தனை விஷயங்கள் நல்ல விஷயங்கள் அது யார் பண்ணினான்னு பேரா ஊரா எந்த ஒரு குறிப்பும் இல்லாத படோடாபமும் இல்லாத பண்ணி வச்சிருக்கா அப்படின்னா அதுதான் ஆத்மார்த்தம். அவள் பேருக்காகவோ புகழுக்காகவோ எதுக்காகவும் பண்ணலை, நல்லது நடக்கணும் அவ்வளவுதான். எல்லோரும் நன்மை அடையணும், நல்லது நடக்கணுங்கிற அப்படிதான் இந்த சிவக்கொழுந்து தம்பி பண்ணியிருக்கார். அதைத்தான் பெரியவர் சொல்லி ஆச்சரியப்படுறார். இதெல்லாம் நமக்கு ஒரு முன் உதாரணமாக இருக்கணும் இவாளோட வாழ்க்கையெல்லாம். அப்படி இருந்தது அப்படின்னா அவர்களை எத்தனையோ காலங்காலத்துக்கு அப்புறம் அவள் பேரை நாம் நினைக்கிறாப்புல இருக்குது, பேரை சொல்கிறாப்புல இருக்குது அப்படின்னா அவர்கள் ஏன் அப்படி தங்களை பற்றி சொல்லிக்கலைன்னு தாங்கள் பண்ணினதா அவள் நினைக்கவே இல்லை. கடவுள் பண்ணின இறை அருள் நம்மளை பண்ண வச்சுது அப்படின்னு. அப்படி இருக்கக்கூடிய அந்த காளஹஸ்தீஸ்வரர் இன்னும் தஞ்சாவூர்லேயும் காளஹஸ்தீஸ்வரர் பக்கத்தில் இருக்குன்னு சொன்னேன். இப்படி இன்னும் பல இடங்கள்லேயும் காளஹஸ்தீஸ்வரர் காளஹஸ்தீஸ்வரர் அப்படிங்கிற வாயுலிங்க ஸ்வரூபமாக சிவபெருமான் இருக்கிறதுனாலே அவருக்கு ஹஸ்தீஸ்வராய நமஹா அப்படிங்கிற திருநாமமும் இருக்குது. அவரை நாம் சரண இடத்துல என்னென்னா அந்த தஞ்சாவூரில் இருக்கிற ராகு கேது ரெண்டும் சேர்ந்து இருக்கிறது. இந்த காளஹஸ்தியிலேயான ராகுக்கு பரிகார ஸ்தலம்னு சொல்லுவாள். அங்கே ராகு கேது எல்லாத்துக்கும் ரெண்டுத்துக்கும் சேர்ந்து இருக்கக்கூடிய பரிகார ஸ்தலம் அப்படின்லாம் சொல்லப்படுறது. அப்படி இருக்கக்கூடிய அந்த சிவபெருமான நாம் பக்தி பண்ணுறதே நாமளும் சிவத்தொண்டு பண்ணி பெருமை அடையலாம் அப்படின்னு தெரியுது. இப்படி எல்லோரையும் உயர்த்தக்கூடிய அவரோட பெருமைகளில் இன்னும் பல விஷயங்களை தொடர்ந்து பார்க்க போகிறோம். ஓம் நம சிவாய.